First வணக்கம் சார்.
வணக்கம்டா கேசவா, எப்படி இருக்க?
ம். நல்லா இருக்கேன் சார்.
புல்லட் எப்படி இருக்கு?
இல்லை, புல்லட் அது நம்ம டியோ நல்லா இருக்குது, புல்லட்டு தேவையில்லாது, அதை விட்டுட்டேன். வாங்கலாம்.
அது வேண்டாம்,
ஆமாம், அதாவது அந்த கோடீஸ்வரன் ஆகிட்டு அப்புறமா நம்ம எதுக்கு புல்லட் வாங்கிட்டு இன்னும் பெருசாக ட்ரை பண்ணுவோம், பெருசாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு கோடீஸ்வரன் ஆகிட்டு.
பென்ஸே வாங்கிடலாம். நேராக பென்ஸுக்கு கனவு போயிட்டேன்.
சார் இப்போது என்ன கேட்கலான்ட்டு இருக்கேன்னா, ஃபஸ்ட்டு சேர்த்து வைக்கிறதுக்குன்னு ஒரு அமௌண்ட் நீங்கள் சொன்னீங்க, இந்த மாதிரி உன் சம்பளம்னா இந்த மாதிரி வை, இந்த மாதிரின்னு சொன்னீங்க.
சரி,
ஸோ நான் வந்து இப்போ சேர்த்து வைக்கிறேன்னா லட்சக்கணக்கில் அப்படியே சேர்த்து வச்சுட்டே போகணும்னு எனக்கு ஒரு ஆசை. நான் ஃபஸ்ட்டு 10 லட்சம் எப்படி சேர்க்குறது?
கஷ்டம்தான்.
இது ஒரு நல்ல கேள்வி.
ம்.
இந்த ஃபஸ்ட்டு 10 லட்ச ரூபாங்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ம் ம் ம்.
ஒன் லெவலில் இருக்கிறவனுக்கு, ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் லெவலில் இருக்கிறவனுக்கு முதல் 25 லட்ச ரூபாங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஓகே.
அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு 1 கோடிங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்.
இந்த ஃபஸ்ட்டு 10 லட்சத்தை நீ சேர்த்துட்டேன்னு வச்சுக்க, அதை தொடாமல் இருக்கணும்.
ம். ம். புரியுது.
10 லட்சத்தை தொட்டுட்டேன்னா விஷயம் வேறு.
ம் ம் ம்.
நீ தொடாமல் இருந்தேன்னா அதே குட்டி போட்டு மல்டிப்ளை பண்ணி ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்துடும்.
ம். ஓகே.
உன் கேஸில் என்னென்னா, ஏஜ் சின்னதாக இருக்குல்ல, ஒரு 25 வயசுக்குள்ளே அதை அப்படியே பண்ணிட்டேன்னு வை, 25 வயசுக்குள்ளே அதுக்கு வந்துட்டேன்னு வச்சுக்க, ஈஸியாக நீ பெரிய கோடீஸ்வரராக தான் சாவ.
ம். ம். ஓகே.
ஆனால் இந்த 10 லட்சம் சேர்க்கறதுக்கு நீ தலையால் தண்ணி குடிக்கணும்.
அதான் என்னென்ன பண்ணணும்? ஏன்னா எனக்கு இப்போது நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நார்மலாக வீடியோ எல்லாருக்கும் தெரியும். ஸோ நான் சொல்கிறேன், ஏன்னா 1.5 வருஷமாக நான் வேலைக்கு வந்து ஒன்றுமே சேர்க்கல. எனக்கு சாதாரண ஒரு 2000 ரூபாய் 3000 சேர்க்குறதே கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் கோடீஸ்வரன் எய்ம் பண்ணிட்டேன்னா ஃபஸ்ட்டு அந்த 10 லட்சம்ன்றது நீங்கள் பெரிய விஷயம் நீங்களே சொல்கிறீங்க. அப்போ நான்லாம் என்ன பண்ணணும்? என்ன மாதிரி நிறைய பசங்க இருப்பாங்க. ஸோ அவங்களாம் என்ன பண்ணணும்?
ஸோ நீ முதல்ல என்ன பண்ணணும்னா, முதல்ல போய் ஒரு டிமேட் அக்கௌண்ட் திறக்கணும்.
ம். ஓகே.
பணத்தை 3 விதமாக சேர்க்கலாம்.
Okay sir.
ஒன்று தங்கத்தில் போடலாம், இல்லை ஸ்டாக்கில் போடலாம், இல்லை இந்த எஃப்டி பாண்டில் போடலாம்.
ஓகே. ம். ம்.
இந்த எஃப்டி பாண்டெல்லாம் ஒரு அளவுக்கு மேலே போனப்புறம் உனக்கு அந்த எஃப்டி பாண்டு ப்ராப்ளம்லாம் கிடையாது.
ம் ம் ம். ஓகே.
ஏன்னா உன் வயசு ரொம்ப சின்ன வயசு.
கம்மி. ஆ. ம்.
பணத்தை மல்டிப்ளை பண்ணுறதுக்கு 3 விஷயம் தெரியணும்.
ஓகே.
உனக்கு எவ்வளோ டைம் இருக்குன்னு.
ம்.
இப்போ ஆவரேஜ் ஏஜ் 80 வரைக்கும் இருப்போம்னு வச்சுப்போம்.
Okay sir.
அதுதான் இப்போ இந்தியாவில் ஓரளவு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்ததுனால 80 வயசு ஆவரேஜாக இருப்பாங்க, 75லேருந்து 80. இப்போ எனக்கு 25 வருஷம் தான் டைம் இருக்குது.
ஓகே. ம்.
ஆனால் உனக்கு 60 வருஷம் டைம்.
60. ஆ.
ஸோ அதில் என்ன நீ காலி பண்ணிவிடுவேன்.
ம்.
நான் என்ன பண்ணாலும் உன்னை பிடிக்கவே நீ உன் அளவு சேர்க்கவே முடியாது.
ம் ம் ம்.
ஸோ அந்த லென்த் ஆஃப் the runway அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த லென்த்து வந்து உனக்கு ரொம்ப ஜாஸ்தி.
புரியுது, புரியுது. ஆ.
நீ வந்து ரேஸில் ஸ்டார்டிங் பாயிண்டில் இருக்க, நான் ரேஸ் முடிகிற இடத்துல இருக்கேன்.
ம், ம். ம், ம், ம்.
ஸோ வந்து எனக்கு தான் பாண்டு முக்கியம், உனக்கு பாண்டெல்லாம் முக்கியம் கிடையாது.
Okay sir.
So இப்போ நீ வந்து ரிஸ்க் எடுக்கிற ஸ்டேஜில் இருக்கிற, அதனால் லென்த் ஆஃப் ரன்வே முதல்ல.
ஓகே. ம், ம், ம்.
ரெண்டு, நீ எவ்வளோ பணம் சேர்க்குற.
Okay sir.
உனக்கு டைம் நிறைய இருக்கிறதுனால நீ கம்மியாக சேர்த்தாலும் உன்னால் வந்து கோலை ரீச் பண்ணிட முடியும்.
ம். ஓகே.
எனக்கு டைம் கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து இப்போ நீ 2000 ரூபா சேர்த்து ரீச் பண்ணுறத நான் 25 வருஷத்தில் ரீச் பண்ணணுன்னா நான் 20,000 ரூபா சேர்க்கணும்.
ம். ம்.
இதை கணக்கு போட்டு என்னால் காட்ட முடியும்.
ம், ம், ம்.
நீ 2000 ரூபா போட்டு மாதம் மாதம் சேர்த்து 80 வயசில் எவ்வளோ ரீச் பண்ணுவியோ அதை ரீச் பண்ணுறதுக்கு நான் மாதம் 20,000 ரூபா போட்டால் தான் ரீச் பண்ண முடியும்.
80 வயசுல ரூ. 20,000 சேர்க்கணும். ம், ம், ம்.
பட் நீ வந்து ஏர்லி ஸ்டேஜில் இருக்க, இனிமேல் உன் சம்பளம் ஏறும்.
ம். ஆமா.
என்னோட கேஸில் என்ன ப்ராப்ளம்னா, நான் already at the end of my career இருக்கேன்.
ம்.
இதுக்கு மேலே என் சம்பளம் ஏறாது.
ஆமா.
ஆனால் வந்து இனிமேல் ஃபாஸ்ட்டாக ஏறும்.
ஃபாஸ்ட்டா ஏறும். ஆமா.
அதனால் சேமிக்கிற பணமும் ஏறும்.
ம்.
அதனால் ஒன்றா என்னால் பிடிக்கவே முடியாது.
Correct sir.
Case of winner, Anand sir loser.
ah. Okay.
கோலில் வந்து Case of 1, Anand 0.
ஆ. Okay. ஆ.
சரியா?
டன். ஆ.
ரெண்டாவது, ஸோ ரெண்டு வந்து முதல்ல லென்த்து, ரெண்டாவது எவ்வளோ அமௌண்ட்டு, மூணாவது எவ்வளோ ரிட்டர்ன் வரும்.
ஓகே. ம், ம்.
உனக்கு டைம் நிறைய இருக்கிறதுனால ரிட்டர்ன் கம்மியாக வந்தாலும் நீ ஈஸியாக ஜெயிச்சிருவ.
ம், ம். ஆமா.
இப்போ நீ 6% ரிட்டர்ன் போட்டால் கூட உனக்கு டைம் நிறைய இருக்கிறதுனால அமௌண்ட்டு போட்டுட்டே இருக்கிறதுனால ஜெயிக்கிறதுக்கு உனக்கு வாய்ப்பு ஜாஸ்தி.
வா ஆ. புரியுது சார்.
எனக்கு டைம் கம்மியானதுனால நான் வந்து குயிக்காக ஜெயிக்கணும், அதனால என்னோடய ரிட்டர்ன் ஹையராக இருக்கணும்.
ம். ம்.
ஸோ இதெல்லாமே உன் ஃபேவர்.
Okay sir.
So நீ என்ன பண்ண ஆரம்பிக்கணும்னா 2-3 விஷயம் பண்ணணும்.
ம்.
மாதம் மாதம் ஒரு அளவு அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு ரத்தம் கை போனாலும் அந்த பணத்தை தொடக்கூடாது. அது 80 வருஷம் வேலை செய்யும் உனக்கு.
ரைட்டு. ம்.
ரெண்டாவது, செகண்டரி ஸ்கில்லு டெவலப் பண்ணணும். That is ஒன்றை ஒன்றையே நீ இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
okay. ம், ம், ம்.
இன்றைக்கி நீ வந்து என்னெல்லாம் திறமை இருக்குது, அந்த திறமையை எதை நான் காசாக மாற்ற முடியும்.
ஓகே. ம்.
இப்போ நீ வரைச்ச உன்ட்ட திறமை இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் விஜே என்னை இன்டர்வியூ எடுக்கிறது ஒரு திறமையாக டெவலப் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
இப்போ 4 பேரை இன்டர்வியூ எடுக்கிறது ஒரு திறமை.
ம். Okay, okay.
But அந்த திறமையை இன்னும் பெருசாக்கினேன்னா நான் இல்லாத வீடியோவில் கூட நீ வந்து 50,000 60,000 போகணும்.
ம், ம். புரியுது.
அதுதான் முதல் திறமை. கேசவன் தனியாக பேசினா கூட 60,000 70,000 போகும்.
ம், ம்.
ஸோ கேசவன் வந்து மூணாவது மனுஷனை இன்டர்வியூ பண்ணால் கூட அது போடும்.
ம்.
அது அந்த திறமையை வளர்க்கணும். அடுத்தது அதை எப்படி கட் பண்ணுறது, அந்த வீடியோவை எப்படி கட் பண்ணால் மேக்ஸிமைஸ் பண்ணுறது, இது மாதிரி பல ஸ்கில்ஸ் இருக்குது.
ம். எப்படி சார்? ம். Okay sir.
So இப்போ ஒரு ஸ்கில்லுக்கு உனக்கு இவ்வளோ சம்பளம்னா 3-4 ஸ்கில்லுக்கு சம்பளம் இன்னும் ஹையர் ஆகும்.
ம். இன்னும் ஹையர் ஆகும். ஆமா. ம்.
அப்போ உன்கிட்ட சம்பாத்தியம் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் மட்டும் இருக்காது, பல சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கும்.
ஆமா. வேரியஸ் சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கு.
ஆ.
இப்போ வந்து ஒரு மனுஷனுக்கு என்னென்ன சோர்ஸ் இருக்கலாம்னு வையி. நான் பேங்க்கில் போட்டால் எனக்கு வட்டி வரும், அது ஒரு Source of income.
Okay. Okay sir.
நான் ஐடிசி ஷேர் வச்சுருந்தா எனக்கு டிவிடெண்ட் வரும், அது ரெண்டாவது சோர்ஸ் ஆஃப் இன்கம்.
ஓகே.
நான் அது ரெண்டும் வேலையே செய்ய வேண்டாம்.
ம் ம் ம்.
எங்கள் தாத்தா வாங்கி வச்சுருந்த வீட்டில் எனக்கு வாடகை வரும். நான் போய் வீடு வாங்கி வாடகை கொடுத்தேன்னா வேலைக்கு ஆகாது.
ம்.
எங்கள் தாத்தா ஆல்மோஸ்ட் ஃப்ரீயாக வாங்கின லேண்டை அவர் வீடு கட்டிட்டதில் எனக்கு வாடகை வரும். மூணாவது, நான் ஏதாவது பாட்டு பாடி அது நிறைய பேர் கேட்குறாங்கன்னா நான் செத்தப்புறம் கூட என்னோட வாரிசுதார், இப்போ எம்எஸ் இறந்துட்டாங்க, எம்எஸ் வாரிசுக்கு இன்றைக்கும் அந்த பாட்டை ஒரு வாட்டி எம்எஸ் பாட்டை கேட்டால் அவங்களுக்கு காசு போகும்.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
எஸ்பிபி பையனுக்கு எஸ்பிபி பாட்டை நீ கேட்க கேட்க எஸ்பி பையனுக்கு வாடகை போகும்.
அவங்களுக்கு காசு போகும். ம் ம்.
இது மாதிரி பல சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் பேசிவ் இன்கம் அப்படின்னு சொல்லுவோம்.
Okay sir.
அந்த பேசிவ் இன்கம்மை நீ வளர்த்துக்கணும்.
புரியுது. ஸ்கில்லு வளர்த்துக்கணும் எக்ஸ்ட்ரா.
பேசிவ் இன்கம் ஸ்கில்லை வளர்த்தாதான் உனக்கு பேசிவ் இன்கம் வரும்.
பேசிவ் இன்கம் வரும். ம் ம்.
அந்த பேசிவ் இன்கம் வளர்த்தேன்னா உனக்கு ஒன்றுமே இல்லாமல் கூட காசு வரும்.
ம்.
இப்போ நீ வேலை செய்ய வேண்டாம், தூங்குறச்ச கூட உனக்கு காசு வரும்.
ம். புரியுது சார்.
இப்போ இந்த வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோ.
ம்.
இப்போ இந்த வீடியோ இன்றைக்கி எடுத்து முடிச்சிட்டோம் நம்ம.
ம்.
ஒரு வருஷம் கழிச்சு கூட வீடியோ இதை பார்த்தா இந்த கம்பெனிக்கு காசு வரும்.
ஆமாம் சார். கண்டிப்பாக. புரியுது புரியுது புரியுது.
ஸோ நம்ம தூங்குறச்ச கூட அந்த உனக்காக யாராவது வேலை செய்யணும், அதுதான் காசு.
காசு வேலை செய்யணும். ம். அந்த ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். ம். புரியுது சார்.
எம்ஜிஆர் படத்தை ரைட்ஸ் யார் வாங்கி வச்சுருக்காங்களோ அவனுக்கு இன்றைக்கும் காசு வரும். கிராமத்தில் இருக்கிற தியேட்டரில் படத்தை கொண்டு போய் போட்டானா, ரீலை போட்டானா, எம்ஜிஆர் படத்தை ஒரு வாரம் பார்ப்பான் எல்லாரும்.
ம் ம்.
அந்த ஒரு வார காசு கலெக்ஷன் நீ எடுத்துக்கலாம்.
புரியுது சார்.
இப்போது தியேட்டரில் போட வேண்டாம், யூடியூப்பில் போட்டாலே காசு வரும். டி சீரீஸ்னு ஒன்று இருக்குது.
கரெக்டு. ஆமாம்.
அதுதான் வந்து செகண்ட் லார்ஜஸ்ட்டு யூடியூப் சேனல், செகண்டோ தேர்டோ. அவன் என்ன பண்ணியிருக்கான், என்றைக்கோ ரெக்கார்ட் பண்ண ஹிந்தி பாட்டெல்லாம் அதில் போட்டிருக்கிறான். நீ ஒரு ஒரு வாட்டி அந்த பாட்டு கேட்கறச்ச அவனுக்கு காசு வரும். அது மாதிரி நீ டெவலப் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன், length of runway, amount of time, amount of money, எவ்வளோ தூரம் உன்னால் ரிட்டர்னு.
length of, ஆமாம். return. ம்.
ரெண்டாவது ஸ்கில் டெவலப் பண்ணி இது மாதிரி 5-6 சோர்ஸ்லேருந்து இன்கம் வரும்.
ம் ம் ம்.
அந்த 5-6 சோர்ஸ் இன்கம்மை இதில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது.
இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும். ம். புரியுது சார்.
மூணாவது, ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 5 பேஜாவது இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி படிக்கணும்.
Okay sir.
நம்ம படிக்கிறதே கிடையாது, அது வேறு.
ஸ்டார்ட் பண்ணி
நயன்தாராக்கு எவ்வளோ பசங்கன்னு படிக்கிறது தவிர வாரன் பஃபெட்டை பற்றி படித்தா காசு நிறைய வரும். உனக்கு காசு சம்பாதிக்கணும்னா.
சார். இப்போ அதுக்கு ஒரு லாஜிக் இருக்குங்க பாருங்க. வாரன் பஃபட் இருக்கார்ல, அவரை போய் நான் நெட்டில் சர்ச் பண்ணாதான் வாரன் பஃபட் வருவார். நயன்தாரா இல்லை, ஃபோனை திறந்தாலே நயன்தாரா தான் வராங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது சார்.
நான் என் ஃபோனை திறந்தா வாரன் பஃபெட் வருவான், என் ஃபோனை திறந்தா அதான்.
நீங்கள் அவரை பற்றி நிறைய பார்க்குறீங்க, நான் நயன்தாரா பற்றி நிறைய பார்க்குறேன். அது கொஞ்சம்
நீ தினம் வாரன் பஃபெட்டை பார்த்தா வாரன் பஃபெட் வருவான்.
பார்த்துடுறேன் சார். சரி, நயன்தாரா ம்.
தாத்தா நிறைய விஷயம் சொல்லுவார். ஒரு நிமிஷத்தில் சொல்கிற விஷயத்த நம்ம கிரகிச்சுக்கிட்டோம்னா நம்ம பணக்காரன் வரலாம். ரத்தன் டாட்டா வீடியோ நிறைய வருது, அதை பார்த்தா கற்றுக்கலாம். எப்போதும் ஆனந்த் சார்ட்டேன்னு தான் கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனந்த் சாருக்கு சொல்லி கொடுத்தவங்க எல்லாமும் வீடியோலையும் புஸ்தகத்துலையும் இருக்காங்க, அங்கேயும் போய் நம்ம கற்றுக்கலாம்.
Okay sir.
இதான் நீ பண்ண ஆரம்பிச்சேன்னா டெஃபினட்டாக பண்ணிவிடுவேன்.
10 லட்சம் சேர்த்துடலாம்.
இதெல்லாம் சுருக்கி இவ்வளோ தூரம் கதை சொன்னேன்ல, அதை ஒரே வார்த்தையில் முடிச்சிடலாம்.
ம்.
காம்பவுண்டிங் அப்படின்னு, Principal of compound இன்ட்ரெஸ்ட்டுன்னு.
Okay sir. ம் ம் ம்.
இது 7ஆம் கிளாஸில் உனக்கு பாடம் சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ஆமாம், கொடுத்துருப்பாங்க.
7ஆம் கிளாஸ் எல்லாம் பாஸ் பண்ணி தான் 12ஆம் கிளாஸ் படித்து விஷுவல் கம்யூனிகேஷன் பாஸ் பண்ணி இங்கே இருக்கிற.
ஆமாம் சார்.
காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னால் என்ன?
சார் இல்லை, இப்போ அது ஞாபகம் இல்லை. ஏன்னா அது 8ஆம் கிளாஸில் நான் படித்தேன்.
ஏய், பதில சொல்றா.
ஒரு சின்ன
சரி, நீ ஒன்று பண்ணு. நீ இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சுல்ல, இந்த வாரத்தில் போய் நிறைய 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் பசங்களாக புடி, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு கேட்டு வா, ரைட்டா?
சரி. ம் ம் ம். அப்படின்னா என்னன்னு கேட்கு. ம். அடுத்த வார வீடியோவில் சொல்லிடுறேன்.
அப்புறம் ஒரு கணக்கு வாத்தியாரை 2-3 பேரை இன்டர்வியூ எடு.
ரைட், இதெல்லாம் ஜாலியாக பண்ணுவேன் சார்.
காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னால் என்னன்னு கேளு.
கேட்குறேன்.
ஐன்ஸ்டைன் போய் அதை 8th wonder of the வேர்ல்டுன்னு சொன்னானே, ஏன் சார் இந்த ஃபார்முலாவை அவர் 8th wonder of the world அப்படின்னு சொன்னார் அப்படின்னு கேட்டு வா.
ம். அப்படின்னு சொன்னார். ஓகே சார், அடுத்த வாரம் அதை பேசுகிறேன்.
அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம்.
Okay sir. So இன்றைக்கான வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ சேமிக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ஸுன்றதை ஃபஸ்ட் வீடியோவில் சொன்னோம். அடுத்து வண்டி வாங்குறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொன்னோம். இந்த வீடியோ ஃபுல்லாக என்னத்தை பற்றி சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 லட்சம் எப்படி முதல் 10 லட்சம் எப்படி சேமிக்கிறது அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டை பற்றி நான் அந்த இன்டர்வியூலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு சார் அதையும் தெளிவாக விளக்குவார், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோலாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு 3 விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
அடுத்த ஈவெண்ட் எங்கே நீங்கள் டீம் பிளான் பண்ணும்போது நிறைய பேர் என்னை வந்து கத்தருக்கு இன்வைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கத்தரில் அடுத்த ஈவெண்ட் பண்ணால் நீங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. இந்த ஈவெண்ட் வந்து ஜான்வரியில் கடைசி வாரத்தில் இருக்கும். கத்தரில் என்னை யாராவது சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரும் இமெயில் ஐடிக்கும் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.